ஆபத்தான விஷயம் நீங்கள் செய்திடாதீங்க, நீங்களும் தட்டி பார்த்தாதீங்க. இடம் இடம் பார்த்துங்க, சரியா? இந்த இடம் தான், இதெல்லாம் தொட முடியாது, தொட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சீரியஸான விஷயம், ஆபத்தான விஷயம், நீங்கள் செய்திடாதீங்க. வணக்கம், தமிழ்நாடு குமரி மின்னல் மின்னல் ஆசான். இப்போ பல முறைகள் நம்ம செய்துட்ருக்கோம், அதில் பல விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் பல விஷயங்கள் செய்யாதேன்னு சொல்லி செய்ய வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா, நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. அந்த தயவு செய்து நீங்கள் மறுபடியும் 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 சொல்லி நீங்கள் இதை பண்ண வேண்டாம். நீங்கள் பாருங்கள், ரசிங்க. என்ன உடம்புல என்னென்ன இடங்கள்ல என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னா நான் வந்து அதை தொட்டு காட்டுறேன், செய்து காட்டுறேன். இதெல்லாம் ஓகே தான். ஆனால் நீங்கள் தயவு செய்து நீங்களும் அதை பண்ணிட வேண்டாம். நான் எல்லா வீடியோவும் சொல்லிகிட்ருக்கேன், மறுபடியும் மறுபடியும் இந்த நாளைய வீடியோ நான் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் பண்ணி திரும்ப திரும்ப நம்மகிட்ட நம்மகிட்டே ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைகள். ஏன்னா அவங்க உடம்பு தொட்டு பார்த்துட்றாங்க, தொட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் ரொம்ப ரிஸ்க் எடுத்தாரு. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ஆள் ஒரு ஆள் வந்தார். அவர் என்னன்னா வயிற்றுல சம்பவத்தை போட்டார், கொப்புள்ள. அவரே பண்ணிக்கிட்டார், சரியா? அவரே பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் வீங்கி அப்புறம் யூரின் போகாமல் ரொம்ப ரிஸ்க்கான வேலை எடுத்து ம மருத்துவர்கிட்ட போய் அது வேறு மாதிரி ஆகி கடைசியில் நமக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் வந்து சென்னையிலேருந்து மெனக்கிட்டு இங்கே வந்திருக்கார். இங்கே வந்து நம்ம அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டுருக்கோம். அது நான் அதனால சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணுனா உங்களுக்கு அது பாதகம் ஆகிடும், சரியா? மற்றவங்களுக்கு பண்ணி பண்ணும்போது அதை எப்போ பண்ணணும்? இந்த வர்மக்கலைங்கிற வந்து தெய்வீக கலை, சித்தர்கள் தந்த கலை. இது வந்து சாதாரணமாக நேற்றுக்கு இன்றைக்கு முளைச்சது இல்லை. இது வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து உள்ள விஷயங்கள், சித்தர்கள் தந்த விஷயத்த நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணவங்க நிறைய பேர் வந்து அதை வந்து இப்போ உள்ளவங்க வந்து படித்து பண்ணுறாங்க. அப்போ உள்ளவங்க அப்படி இல்லை. அதை பல இப்போ வந்து அப்படி இல்லை, இப்போ மார்க்கெட்டிங் அப்படி ஓடிட்டுருக்கு, சரியா? அந்த காலத்தில் அப்படி இல்லை. வருஷக்கணக்காக இருந்து படித்து ஆசானுக்கு தொண்டு செய்து அவங்களை வந்து அவரை நிறைவுப்படுத்தி சந்தோஷப்படுத்தி வீடு தூத்து கொடுத்து, இல்லை இந்த லங்கோடு லங்கோடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், லங்கோடு துவச்சி கொடுத்து அவங்க குடும்பத்தை சந்தோஷமாக வச்சு அப்படி பல பல ஆண்டுகளாக இருந்து பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க வர்மங்கள்லாம். அந்த மாதிரி பெரிய விஷயங்கள், சரியா? ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ வாழைத்தோட்டம் இருந்துச்சுன்னா வாழைத்தோட்டம் இருந்துச்சுன்னா ஆசானுக்கு வந்து என்ன உரம் வெட்டி போடணும். வாழைத்தோட்டம் வச்சுருப்பாங்க, இல்லை தென்னை மரம் தோ தோப்பு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆசாமாட்ட போயாச்சுன்னா அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உரத்தை வெட்டி அங்கே போடுங்க, அதை வெட்டி இங்கே போடுங்க அப்படின்னு பணிவிடை செய்யணும்.
அப்படி செய்த விஷயத்த அந்த மாதிரி நாங்கள்லாம் பணிவிடை செய்து தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்போ அந்த அந்த விஷயத்தை நான் அவங்க வந்து புனிதமாக தரும்போது நீங்கள் அசால்ட்டாக எடுத்து அதை நீங்கள் பண்ணுறீங்க, தப்பு பண்ணாதீங்க. சரியா? அதனால் நிறைய விளைவு உங்களுக்கு வரும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மழையிலையும் வெயிலையும் உருண்டு பிறண்டு தொழிலை உருண்டு பிறண்டு நம்ம பல இடங்கள்ல நம்ம வந்து பண்ணி பல ஆசாமங்களை பார்த்து வந்திருக்கோம். அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயம் சொல்லிட்டு டக்கு டக்குன்னு செய்திடாதீங்க. இது பெரிய விஷயம், இது உயிருக்கு ஆபத்தான விஷயம். நீங்கள் வந்து தயவு செய்து பண்ணிடாதீங்க. சரியா? இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் போட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சரி, பார்ப்போம். இப்போ இதுக்கு நம்ம அடிக்கிறாங்க வைங்களேன், இது வர்ம வேலை, இது வர்ம வேலை, ரொம்ப ரிஸ்க்கான வேலை. தயவு செய்து பண்ணிடாதீங்க. சரியா? பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. அது பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. ஒரே வேலை தான், ஒரே ஒரு வாட்டி தான் காட்டுவேன், கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சரியா? இப்போ எதிரி அடிக்கிற அடிங்க, அடிக்கிறேன். இப்போ கேட்கலாம், நீங்கள் ஒரே கையில் தான் அடிக்க முடியுமா, இந்த கையில் அடிக்க முடியாதா, இல்லை அந்த கால் சவட்ட முடியாது, எந்த கால் சவட்ட எப்படி இருந்தாலும் சொல்லுங்க, பாயிண்ட் ஒன்று தான். ஓகேவா? ஆ, இந்த இந்த கையில் அடிங்க. இப்போ இந்த கையில் அடிச்சிட்டு இருக்காரு, கால் மாறு, இந்த கையில் அடிங்க, பாயிண்ட் ஒன்று தான். இந்த கால் போடுறதுக்கு இந்த கால் போடுவேன், அவ்வளோதான். சரியா? ஓகேவா? இல்லை எந்த வாரம் ஒன்று தான். கால் போடுங்க, ஆ கால் போட்டுறாரு, காலுக்கும் அதே பாயிண்ட்டு தான், கைக்கும் அந்த காலுக்கும் அந்த பாயிண்ட்டு. உடம்பு மட்டும் தான் டேன் ஆகும். ஒரே ஒரே கையில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கலாம், அப்படி கிடையாது. எந்த கையில் வந்தாலும் பாயிண்ட் ஒன்று தான். ஓகேவா? எந்த காலில் வந்தாலும் பாயிண்ட் ஒன்று தான், புரிஞ்சுங்க. சரியா? ஆ, அப்புறம் பஞ்சிங்க ஒரு நான் பண்ண முடியுமா? முடியும். சரியா? அதெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ போடுவேன், பார்த்து புரிஞ்சுங்க. இப்போ கவனிச்சிங்க, ஒரே ஒரு பாப்பா கரெக்டாக பார்த்துக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நம்ம நிற்கிறோம், அடிக்கிற அடிங்க, ஓகே. சரியா? இடம்லாம் சொல்லி தர மாட்டேன், பண்ணுங்க, அவ்வளோதான். இது எங்கே பண்ணுங்க நீ தான் கண்டுபிடிங்க. ஓகேவா? இடம் இடம் பார்த்துங்க. சரியா? இந்த இடம் தான், இந்த இடம் தான். ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க பாருங்க. இதெல்லாம் தொட முடியாது, தொட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சீரியஸான விஷயம், ஆபத்தான விஷயம். நீங்கள் செய்திடாதீங்க, நீங்களும் தட்டி பார்த்துறாதீங்க, இப்படி தட்டி பார்த்துடாதீங்க, இப்படி தட்டி பார்த்துடாதீங்க. ஓகேவா? ரொம்ப ஆபத்தான விஷயம். இது நான் உங்களுக்கு தரணும். என்னுடைய யூடியூபர் என்னுடைய என்னுடைய யூடியூபர் வந்து என்கிட்ட இருக்கிறதுனால நான் உங்களுக்கு தரணும்னு தரேன். புரிஞ்சா உங்களுக்கு? எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு நான் தாரேன். நீங்கள் அதனால் வந்து நல்ல முறையாக பயன்படுத்திங்க. ஓகேவா? சரி, பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.